உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கொங்கணாபுரம் ஆட்டு சந்தையினுடைய வீடியோ தான் பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நாங்கள் கொங்கணாபுரத்துக்கு போயிட்டு சேவல் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்கிற இந்த ஆட்டு சந்தையினுடைய வீடியோவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க போயிருந்தேங்க. விலைகள்லாம் கேட்கும் பொழுது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இதே வந்து ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ரொம்ப விலை குறைவாக இருந்த ஆடுகள் இப்போ வந்து விலைகள் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருந்தது. நான் பதிவு செஞ்சுருக்கிறது எல்லாமே அவங்க சொன்ன விலை தான். 13,000 டு 15,000 அந்த ஆடுகள்லாம் இருந்ததுங்க. இது குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4,000 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. இதே வந்து கிடா குட்டி தான் 4,000 ரூபா. இதே வந்து பொட்டை குட்டியாக இருந்துச்சுன்னா விலை வந்து இன்னொரு 400 500 ரூபா குறைவாக இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த கூண்டில் இருக்கிற ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2,000 டு 3,000 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதிலே நல்லா பேரம் பேசி வாங்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா விலை நல்லா குறைச்சி வாங்குறாங்க. இதில் இருக்கிற ஆடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே தான் இருந்ததுங்க. இது எல்லாமே ஒரு ஆடு வந்து 6,500 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ஃபைனலாகவே வந்து 6,500னா கொடுக்குறேன், அதுக்கு மேலே கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற தகவலும் சொல்லிகிட்டு இருந்தாருங்க. அதுக்கடுத்து இந்த செம்மறி ஆடு குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா 2,000 ரூபா அவங்க சொன்னாங்க. கிடா குட்டி 2,000. இதே பொட்டை குட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 200 300 ரூபா குறைச்சி கொடுப்பாங்க. அதே போல் இந்த ஆடும் வந்து பார்த்திங்கன்னா 2,000 டு 2,500 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னாங்க. இந்த பால் குடிக்கிற குட்டி சின்னதாக இருக்குது இல்லைங்களா, கடைசியாக வந்து 1,400 ரூபாங்கிற விலைக்கு கொடுத்தாங்க. அதுவும் பொட்டை குட்டிங்கிறதுனால. இதே கிடாவாக இருந்துச்சுன்னா 1,800 ரூபாய்க்கு மேலேங்கிற விலையில கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாமே நல்லா இருக்குது. இதுவும் 2,000 டு 2,500 ரூபா. இதெல்லாமே செம்மறி ஆட்டுக்குட்டிகள் தாங்க. இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கொங்கணாபுரத்தில் தான் இருக்குதுங்க. கொங்கணாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இந்த ஆட்டு சந்தை வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையிலேருந்து செயல்படுதுங்க. நீங்கள் நல்ல சேலம் கருப்பு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேச்சேரி புதன்கிழமை அந்த நாளை விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, அதாவது இந்த கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா விலைகள் வந்து நல்லாவே குறைச்சி வாங்கலாம். சேலம் கருப்பு இங்கேயும் நிறைய சேலம் கருப்பு குட்டிகள் வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மறி ஆட்டு குட்டிகள்ங்க. 2,000 ரூபாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதாவது பொருட்கள் பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குதுங்க. தாராளமாக 2,000 ரூபாய்க்குனா கொஞ்சம் விலை குறைச்சி கேட்டு வாங்கலாங்க. அதே போல் இதில் இருக்கிற கருப்பு சேலம் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா 2,000 ரூபாயும், கொஞ்சம் பெரிய குட்டிகளாக இருக்கிறதுல வந்து 2,500 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னாங்க ஒரு குட்டி. இது வந்து ஒருத்தர் 3,800 ரூபாங்கிற விலை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு ஆடு எந்த ஆடு வேணால் எடுத்துக்கலாம், 3,800 ரூபாங்க அப்படின்னாங்க. பேரம் பேசி வாங்கினோம்னா ஒரு 3,500 அந்த ரேஞ்சில் வாங்கலாம், அதிகம் குறைக்க மாட்டாங்கங்க. அதுக்கடுத்து இந்த செட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 2 பால் குடிக்கிற குட்டி, இந்த பொட்டை ஆடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 12,500 ரூபா சொன்னாங்க. பெரிய ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா வயசு ரொம்பவே அதிகமாக தான் இருக்குங்க. பல்லு நிறையா போட்டிருக்குது.
2 குட்டியோட இன்னும் விலை குறைச்சி கூட கேட்டு வாங்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு, வெள்ளாடு எல்லாமே கலந்து இருக்குதுங்க. இந்த சந்தைக்கு ஆயிரக்கணக்கான ஆடுகள் இங்கே வருதுங்க. இங்கே வந்து அதிகம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பும் வருது, செம்மறி ஆடுகளுமே இங்கே அதிகம் வருது. இங்கெல்லாம் கோடிக்கணக்கில் தாங்க சீசனில் நல்லா வியாபாரம் ஆகும். கடந்த 2 மாதமாக விலையை வந்து கொஞ்சம் குறைவாக தான் விற்றுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காரணம் என்னென்னா, நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்ததுனால, மழையும் இல்லாதனால, பசுமை வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால, தீவனத்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதுனாலையும் விலை வந்து குறைவாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 25 நாட்களாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால, நல்லா தீவனம் கிடைக்கிறதுனாலையும், நல்லா எங்கே பார்த்தாலும் நல்லா பசுமையாக இருக்கிறதுனால, குட்டிகள் வாங்கிறதுக்கு நிறைய அதிகமாக வர்றதுனால விலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவலும் நமக்கு சொன்னாங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 12,000 ரூபா டு 14,000 ரூபாங்கிற விலையில் ஆடுகள் இருக்குது. பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா 14,000 ரூபா. அதே கெடா குட்டியாக இருந்தால் கொஞ்சம் ரேட்டு அதிகமாகும். பெட்டை ஆடுகளாக இருந்துச்சுன்னா விலை குறைவாக வாங்கலாங்க. இது ஒரு 5,000 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த 3 ஆடுகளுமே வச்சுருந்தாருங்க. இதுபோல் வீடியோக்களை நம்மளுடைய சேனலில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிடிச்சமான சந்தையும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.